அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன இந்த நாளில் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 15ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த பங்குனி மாதத்தின் முதல் தேதி சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணில் உதயமாயிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய எண் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 6. அந்த 6ங்கிற எண் இன்னைக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி வந்து 15 ஆச்சா? அப்போ 15 அப்படிங்கும்போது 1 + 5ங்கும் போது நமக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. நமக்கு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அமையணும், செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கை அமையணும் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய பரிபூர்ண கடாட்சம் வந்து நமக்கு வேணும். அப்படி இருக்கும்போது இந்த முதல் தேதி இவருக்குரிய எண்ணில் வந்திருக்கிறது விசேஷம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 369 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த நம்பர் வந்து கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். பணம் வேண்டும்னா பணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் வேண்டும்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையணும், எனக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்ட்டு என்னென்னவெல்லாம் உங்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குதோ அதையெல்லாம் இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம கேட்கும்போது குறைந்தபட்சம் அது 3 நாட்களுக்குள்ளரையோ 6 நாட்களுக்குள்ளரையோ 9 நாட்களுக்குள்ளரையோ நிச்சயம் வந்து நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த சேர்க்கை இன்னைக்கு இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது 3வது மாதம். அப்போ இங்கே நமக்கு 3ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது 6ங்கிற எண், இந்த தேதி வந்து 15 ஆச்சா? அப்போ 1 + 5ங்கும் போது நமக்கு 6, அதாவது 6ங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது 9ங்கிற எண், இந்த வருடமானது 2025. இதில் வர ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4ங்கிற நம்பர் கிடைக்கும். 4 + 5 உங்களுக்கு 9 அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இத்தனை சிறப்பும் சேர்ந்து இந்த நாளில் இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட முறை வந்து பயன்படுத்துங்க. ஒருவேளை அந்த வீடியோவை லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இரவு 12 மணிக்குள்ளே அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டாவது உங்களுடைய முகம் கை காலை கழுவிக்கோங்கன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்தது இந்த நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது பங்குனி 1 முடியறதுக்குள்ளே ஒரே ஒரு வார்த்தையை குறைந்தபட்சம் 3 முறை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், பண கஷ்டம் மன கஷ்டம் ரெண்டுமே வராதுன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா என் பர்ஸில் பணமே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க பர்ஸில் எல்லாமே பணம் நிரம்பி வழிவதற்கான யோகம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு டம்ளர் தண்ணீரையும் 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம கேட்ட பணத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் நம்மளுடைய கோரிக்கையும் வந்து நிறைவேற்றும்.
ஏதாவது ஒரு வகையிலிருந்து நிச்சயம் வந்து தினமுமே நம்மளை தேடி பணம் வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக வீட்டில் 3 3 கிராம்பு இருந்துச்சுன்னா அதை இந்த நாளில் வந்துட்டு செஞ்சு பாருங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக 5 நாட்களுக்குள்ளர 5 லட்சம் ரூபாய் பணம் சேர்வதற்கான யோகமும் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பணம் சேருவதற்கான பரிகாரம் தான். ஏன்னா தமிழ் மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, நம்ம பணவரவுக்காக செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் இது சாதாரணமாக 1ஆம் தேதியாக இல்லாமல் இதில் நிறைய வந்து சிறப்புகள் இருக்குது இல்லையா? அதனால் இந்த நாளில் நம்ம செய்யும்போது நிச்சயம் நம்மளுடைய பணப்பிரச்சனை அப்படிங்கிறது தீரும்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டால் பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு இருந்துச்சு அப்படின்னா போதும். எவ்வளவு ரூபாய் உங்களுக்கு வசதிப்படுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபான்னு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. கண்டிப்பாக பச்சை நிறம் தான் வேணுமான்னு கேட்டால் பச்சை நிறம் வந்து மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கலர் வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் மேக்ஸிமம் இதையே நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. சின்னமன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த பட்டைக்கு வந்து நல்ல ஒரு பணவசிய சக்தி உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா குபேரருக்கும் ரொம்ப பிடிக்கும், மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த பட்டையை வந்து நம்ம எடுத்துக்கணும். சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய பட்டையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு விரல் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கூட நல்லது தான். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த 3 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த ரூமில் வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். பெட்ரூம், ஹால், பால்கனி எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கலாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். அதன் பிறகு முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த ரூபாய் நோட்டு, இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய 2 கைகளாலையும் நல்லா விரித்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பிடிங்க. பிடிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சீரியல் நம்பரு, அந்த ரூபாயினுடைய மதிப்பு போட்டிருப்பாங்க பாருங்கள், 10 ரூபாய் 20 ரூபான்னு, அது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் கூர்ந்து கவனமாக வந்து படிங்க.
பேக் சைடும் திருப்பி இதே போல் வந்து பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இது தெரியும். எப்போதுமே ரூபாய் நோட்டை எடுத்தால் நான் இந்த மாதிரி வந்து அதை நல்லா அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து அதை கவனித்தோம்னா அதுவும் வந்து நம்மளை கவனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு தான். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு வந்துட்டு அதை அப்படியே வந்துட்டு கூர்மையாக கவனித்து பாருங்கள். பார்த்துட்டு ஓரளவுக்கு மனசில் வந்து அதனுடைய அமைப்பை வந்து நிலைநிறுத்திக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே கீழே வச்சுருங்க. இப்போ இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டையில் வந்து நம்ம 3 விதமான சிம்பிள்ஸ் வந்து வரைய போகிறோம். இந்த மூணுமே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிள்ஸ். இதை தான் வந்து நம்ம வரைய போகிறோம். முதல்ல வந்துட்டு ரெய்க்கியில் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த டாலர் சிம்பிள் வந்து நம்ம வரையணும். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பக்கத்தில் சுக்கிர பகவானுக்கு உரிய, அதாவது வீனஸுக்கு உரிய ஃபெகு சிம்பிள் வந்து வரையணும். இது ரூன் சிம்பிளில் ஃபெகு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதாவது நம்மளுடைய லைஃப் லாங் பணவரவு இருந்துகிட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த சிம்பிள் வந்து நம்ம வரைகிறோம். முதல்ல டாலர் சிம்பிள், அப்புறமா ஃபெகு சிம்பிள், அதன் பிறகு இன்ஃபினிட்டி சிம்பிள். இந்த மூணையும் வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ இந்த பட்டையை வந்து அந்த ரூபாய் நோட்டுக்கு உள்ளே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளை பார்த்த மாதிரி அப்படியே உள்பக்கமாக நீங்கள் அந்த ரூபாய் நோட்டை வந்து சுருட்டிட்டு வாங்க. அதாவது நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வாழை இலை நம்ம பக்கம் வந்து மடக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி மெதுவாக வந்து நம்ம பக்கம் பார்த்த மாதிரி அந்த ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு நீங்கள் ஒரு நூல் போட்டு கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லை அப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நான் பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I received more money, I attract more money, I am a powerful money magnet அது மாதிரிலாம் சொல்லுங்கள். அதாவது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அப்படியே உங்களுடைய வீட்டில் பீரோவில், கபோர்டில், உங்களுடைய பர்ஸில், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அது நீங்கள் பர்ஸ் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை பெட்டியிலலாம் ஒருத்தவங்க பணம் சேர்த்துவாங்க அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் இதை வந்து நீங்கள் எடுக்கவே வேண்டாம். அடுத்த மாதம் வந்துட்டு நீங்கள் இதை எடுத்து ஏதாவது சுப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. அந்த பட்டையை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் வரைக்குமாவது நீங்கள் அதை எடுக்காமல் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா இது எங்கே இருக்குதோ அங்கே தான் வந்துட்டு அபரிமிதமான பணம் வந்து சேரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அபரிமிதமான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள்லேயும் வந்துட்டு நம்ம செஞ்சுருக்கிறோம். பவர்ஃபுல்லான சிம்பிள்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அவசியம் இன்று இரவு தூங்குறதுக்குள்ளே எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.